இந்தியா Pakistan பிரிவினையின் போது வங்கதேசம் Pakistan இன் ஒரு அங்கமாக இருந்தது. கிழக்கு Pakistan என்று அழைக்கப்பட்டு வந்த பகுதியில் உருது மொழி திணிப்பு, Pakistan கலாச்சார திணிப்பு ஆகியவற்றால் அதிருப்தியுற்ற கிழக்கு Pakistan பகுதி மக்கள் Pakistan ஐ எதிர்த்து 1971ஆம் ஆண்டு போராடினர். அப்போது உள்ளூர் ஆதரவு படையினரின் உதவியுடன் Pakistan ராணுவம் லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்தது. அதன் பிறகுதான் வெடித்த போரின் விளைவாக வங்கதேசம் என்ற தனி நாடு உருவானது. இந்நிலையில் 1971ஆம் ஆண்டின் விடுதலை போரின் போது Pakistan ராணுவம் இழைத்த கொடுமைகளுக்கு அந்நாடு மன்னிப்பு கோர வேண்டும் என வங்கதேசம் வலியுறுத்தியுள்ளது. 15 ஆண்டுகளுக்கு பிறகு Pakistan மற்றும் வங்கதேச வெளியுறவுத்துறை அதிகாரிகள் முதல் முறையாக டாக்காவில் வியாழனன்று பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய வங்கதேச வெளியுறவுத்துறை செயலர் ஜாஹிம் உதீன், விடுதலை போரின் போது வங்கதேச மக்களுக்கு Pakistan ராணுவம் இழைத்த கொடுமைகளுக்கு மன்னிப்பு கோர வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளோம். மேலும் பிரிவினைக்கு முந்தைய பொது சொத்துக்களில் தங்களுக்கு உரிய பங்கான 430 கோடி டாலரை திரும்பி வழங்க வேண்டும் என்று Pakistan தரப்பிடம் வலியுறுத்தினோம் என்று தெரிவித்தார்.